எல்லா உயிர்க்கும்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற
என்ற அன்பு நெறியையும்
அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும்
என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும்
சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு,
பகுத்தறிவு, கூர்மை பார்வையும்
கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய
கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட
சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட
சமுதாயம் அமைக்கும்
சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். அது என்ன முறை? முதல்ல அந்த ஒழுக்கத்தை படிக்க பெரியார் சொல்றாங்க.
எடுத்துக்கலாம்.